உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன். சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
ஓகேவா? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் ஏதோ ஒரு கஷ்டத்தின் நிமித்தமாகவும் பலவீனத்தின் நிமித்தமாகவும் நீங்கள் வேதனையோடும் கவலையோடு கூட இருப்பீர்களானால் கவலைப்படாதிருங்கள். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நிச்சயமாகவே உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுரு வீட்டுக்கு போன பொழுது பேதுருடைய மாமி ஜுரமாய் இருந்தார்கள். இயேசு ஜுரமாய் கிடக்கிற பேதுரு மாமியை இயேசு கண்டார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்களையும் இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை தேடி இயேசு வந்திருக்கிறார். பேதுரு வீட்டுக்கு வந்தது போல இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கும் வந்திருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாகவே இயேசு உன்னையும் பார்க்கிறார். ஒருவேளை நீ நினைத்து கொண்டிருக்கலாம், என் வேதனை யாருக்கு தெரியும், என் கஷ்டம் யாருக்கு தெரியும், என்னுடைய பலவீனம் யாருக்கு தெரியும், என் நிலைமை எப்போது மாறும் என்று ஒருவேளை நீ நினைத்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இயேசு உன்னை காண்கிறார். இந்த நிகழ்ச்சி மூலமாக இயேசு உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்காக தான் உன்னை தேடி இயேசு வந்திருக்கிறார். இன்றைக்கு உன் வீட்டுக்குள்ளே இயேசு வந்திருக்கிறார். பேதுரு மாமி இயேசு கண்டது போல இன்றைக்கு உன்னையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பார்ப்பது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுரு மாமியை தொட்டு சுகமாக்கினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இப்படியாக இருக்கிறது.
இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவள் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு இன்றைக்கு உன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். பேதுரு மாமியே ஜுரமாய் இருக்கிறதை கண்ட ஆண்டவர் அவர்களை தொட்டு அவங்களுக்கு சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு வேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடு இருக்கிற உன்னையும் இயேசு தொடுகிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையை மாற்றும்படி, உன் வேதனை மாற்றும்படி, உன் கவலைகளை மாற்றும்படி இயேசு உன்னை தொடுகிறார். இயேசு தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு இயேசுவை நோக்கி கூப்பிடு, இயேசுவிடத்தில் நம்பிக்கையோடு இரு. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உன்னை தொடுவார். இயேசு உன்னை தொடும்போது இப்பொழுது இருக்கிற உன் துக்கம், இப்போது இருக்கிற உன் பலவீனம், இப்போது இருக்கிற உன் கஷ்டம் நிச்சயமாய் மாறும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவனுக்கு அப்படியே ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்பிக்கையோடு கூட இருங்கள். நிச்சயமாகவே இன்றைக்கு உன்னுடைய துக்கத்தை மாற்றுவார், உன் பலவீனத்தை மாற்றுவார், உன் கவலைகளை இயேசு மாற்றுவார். நிச்சயமாகவே இன்றைக்கு உன்னை தொட்டு உன்னை சுகமாக்குவார். ஒருவேளை ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நீ கூப்பிடும்போது இப்பொழுதே ஆண்டவர் உன்னை தொட்டு சுகமாக்குவார். இயேசு தொட்ட மாத்திரமே அவள் எழுந்து சுகமானாள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கே இப்போ இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இருக்கிற அந்த பாரத்தை, அந்த வேதனையை, அந்த கவலையை இயேசு இப்போது மாற்றப்போகிறார், மாற்றப்போகிறார். நிச்சயமாகவே இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த சோர்வு, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பலவீனம், உங்களை இத்தனை நாட்களாய் கஷ்டப்படுத்தின காரியங்கள் உங்களை விட்டு நீங்க போகிறது. நிச்சயமாகவே நீங்க போகிறது. அவள் சுகம் பெற்று பணிவிடை செய்தாள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்பொழுதே நீ சுகம் பெற்று சந்தோஷமாய் இருக்க போகிறாய். ஆண்டவருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்த போகிறாய். நிச்சயமாகவே இன்றைக்கு ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் இன்றைக்கு மாறப்போகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னார். இன்றைக்கு நீ மனுஷிடத்தில் கேட்டு பகிர்ந்து கொண்டு உன் கஷ்டங்கள் நீங்காமல் இருக்குமானால் இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. இயேசு நிச்சயமாக இன்றைக்கு மாற்றுவார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பேதுருடைய வீட்டுக்குள் சென்று அவருடைய மாமி ஜுரமாய் இருக்கிறதை கண்டு நீ தொட்டு சுகமாக்கினது போல இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தை நீங்கள் தொடுவீராக. அவருடைய மன வேதனைகளை கர்த்தர் மாற்றுவீராக. அவருடைய பலவீனங்களை கர்த்தர் மாற்றுவீராக. இப்பொழுதே இப்பொழுதே தொடும் ஆண்டவரே. நீங்கள் தொடுங்கப்பா. நீங்கள் தொட்டா போதும் ஆண்டவரே. நீங்கள் தொட்டா எல்லா பலவீனங்கள் மாறும். நீங்கள் தொட்டா எல்லா கஷ்டங்கள் மாறும். நீங்கள் தொட்டா எல்லா வேதனைகள் மாறும். இப்பொழுதே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தை நீங்கள் தொடுங்க. ஒவ்வொருடைய சரீரத்தை நீங்கள் தொடுங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நீங்கள் செய்வீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணும். உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதை அப்படி செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாகவே இன்றைக்கு உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற பண்ணுவார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சமாதானத்தோடே இருங்கள். உன் வேதனை நீங்கி நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள். ஆமென். God bless you. கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.